ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பாண்டியன் ஸ்டோரோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து ராஜி செஞ்ச தப்பை நினச்சி பயங்கரமாக வந்து கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற மீனாவுமே என்னடா பண்ணுறது, இந்த மாதிரி ராஜி பொண்ணு இப்படி அழுதுகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எதுக்காக அழுகுற, ஒன்றும் இல்லை, உன்னோட அப்பத்தாவையும் அம்மாவையும் நீ பார்க்கணும், அதுக்கு தானே அழுகுற, கவலைப்படாத, நான் அதுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பத்தாவும் அம்மாவும் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ராஜி யாருக்குமே தெரியாமல் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் நேராக அவங்க அம்மா முன்னாடி நிறுத்துறாங்க. அவங்க அம்மாவும் அதை பார்த்துட்டு பயங்கர கோபமாக ராஜியை வந்து அடிக்க வராங்க. உடனே வந்து குறுக்க வந்து அப்பத்தா எதுக்கு இந்த மாதிரி வளர்ந்த பொண்ணை கை நீட்டி அடிக்க ஆரம்பிக்கிற, சும்மாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நிறுத்துறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வந்து ராஜியோட அம்மா கேட்குறாங்க, ஏண்டி பண்ணுற காரியத்தெல்லாம் பண்ணிட்டு எங்கள் முன்னாடி வந்து இவ்வளோ தைரியமாக நிற்கிறியாடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு பேசுகிறாங்க. அந்த நேரம் அப்பத்தா சொல்கிறாங்க, இல்லை அவள் என்னதான் இந்த மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி விடு, நம்ம சொந்தக்கார பையனை தானே கல்யாணம் பண்ணியிருக்கா, வேற யாரையாவது பண்ணி இந்த மாதிரி வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை விட அது பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசுகிறாங்க. உடனே அதை பார்த்த ராஜியுமே சரி அப்பத்தா ஒருத்தவங்க தான் என்னை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் இருக்க கவலை எல்லாமே வந்து மனசுக்குள்ளேருந்து வச்சுக்கிட்டு அப்பத்தாவை வந்து கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அப்பத்தாவும் கவலைப்படாதம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, எல்லாம் கொஞ்ச நாள் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் சக்திவேலும் முத்துவேலும் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து கேஷுவலாக அவங்க உள்ளே வர்றப்போ இந்த மாதிரி ராஜி வந்து அவங்க அம்மா கூட அப்பத்தா கூட நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இந்த மாதிரி வந்து அவங்க அம்மா வந்து பலார்னு அடிக்கிறாரு முத்துவேலு. இன்னொரு பக்கம் வந்து ராஜி அடிக்கிறதுக்காக சக்திவேல் கை ஓங்குறாரு. உடனே அதே நேரம் அப்பத்தா குறுக்க வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம வீட்டு பொண்ணுங்க மேலே கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் வரும், நம்ம பொண்ணுங்களை பேசவே மாட்டோம், அவ்வளோ திமிராயிருச்சாடா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பத்தா வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட முத்துவேலுமே எதுக்காக இவ்வளோ உள்ள விட்டீங்க, இவளால் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, இவ பண்ண வேலையினால எல்லாரும் முன்னாடி நம்ம வந்து தலைகுனிகிற நிலமை ஆகி போச்சு, அது மட்டும் இல்லாமல் உன்னால நம்ம குடும்ப மானமே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்றாரு. உடனே வந்து சக்திவேலு நீ சும்மா இரு, முதல்ல இவகிட்ட நீ நின்று நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க, இவ பண்ண வேலையினால நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் தெரியுமா, அதுவும் இல்லாமல் போயும் போய் அந்த கதிரை போய் கல்யாணம் பண்ணி நம்ம குடும்பத்துக்கு எதிராகவே வந்து நின்றுட்டு இருக்கா, இவட்ட போய் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதை குறைவாக பேசுறாங்க. இதை பார்த்த உடனே பிரச்சனை ஜாஸ்தியாயிரும் போல இருக்கே, நம்ம எப்படியாவது வந்து கோதாத்தை இங்கே கூட்டிகிட்டு வந்தால் தான் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அங்கேருந்து ரொம்ப பயந்துக்கிட்டே வெளியில் கிளம்புறாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து முத்துவேலோ வந்து அமைதியாக இருக்கிறப்போ சக்திவேல் பயங்கரமாக பேசுறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ராஜியுமே வந்து நீங்கள் தேவையில்லாமல் என்ன இப்படி பேசாதீங்க, அது மட்டும் இல்லாமல் அம்மாவை எதுக்காக நீங்கள் திட்டுறீங்க, நான் தான் இந்த மாதிரி அம்மாவை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தேன், இந்த மாதிரி வந்து மரியாதை குறைவாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த மாதிரி வந்து சக்திவேல் சொல்கிறாரு, நீ சம்மந்தம் இல்லாமல் அந்த கதிரை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் உனக்கு தேவையா, ம் வேற யாரோ பையனா கூட நாங்கள் பார்த்துருப்போம், இந்த மாதிரி தேவையில்லாமல் பண்ணி நம்மளோட குடும்பத்தோட மானத்தையே கெடுத்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன், பாண்டியனையும் கதிரையும் நான் அவங்க கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட பேசுறாரு. இதை கேட்டோன்னே பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க இந்த மாதிரி ராஜி. இன்னொரு பக்கம் அதே நேரத்தில் வந்து கோதை வந்து அங்கே உள்ளே வந்துடுறாங்க. ராஜி வந்து இதுக்கு மேலே நீங்கள் பேசக்கூடாது, ஒரு வார்த்தை கதிரை பற்றி பேசக்கூடாது, சொல்லப்போனால் மொத்த தப்பு பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல வராங்க. இதை பார்த்தோன்னா மீனாவும் பயப்படுறாங்க. ஆனால் வந்து கோதை வந்து இந்த உண்மையை நீ சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக ராஜி நீங்கள் மாமா நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பட் ஆனால் ராஜி வந்து நான் வரமாட்டேன், இந்த மாதிரி வந்து நான் பண்ண தப்புக்காக நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி வந்து தண்டனை அனுபவிக்கணும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து கதிரை வந்து விருப்பப்பட்ட ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கல, இந்த மாதிரி வந்து நான் கண்ணன் கூட தான் ஓடி போனேன், அது மட்டும் இல்லாமல் கண்ணன் வந்து என்னை ஏமாற்றி என் கூட இருக்க எல்லா நகையுமே அடிச்சுட்டு அவன் வந்து என்னை நடுத்தரில் விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் தான் கோதாத்தை வந்து இந்த மாதிரி என் மேலே எந்த பழியும் வந்துடக்கூடாது, என் அண்ணனுங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட மகனை வந்து இந்த மாதிரி வந்து கன்வின்ஸ் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அது மட்டும் இல்லாமல் கதிர் கூட என்ன மேலே விருப்பம் இல்லாமல் தான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்துலேயுமே நான் தான் அந்த தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தப்புமே செய்யாத அந்த கதிர் தான் வந்து எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் உங்களுக்காக தான். சொல்லப்போனால் இந்த மாதிரி கோதாத்தை பண்ண இவ்வளோ பெரிய தியாகத்தை நீங்கள் எல்லாருமே மரியாதை இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் பண்ண ஒரு தப்புனால நான் எதுக்காக இவங்களெல்லாம் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோடு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவேலுமே அப்படியா என் தங்கச்சி வந்து எனக்காக தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் வந்து கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டவுடனே அப்பத்தாவுமே ராஜுவோட அம்மாவுமே வந்து இந்த மாதிரி கோதை பண்ண தியாகத்தை நினச்சி ரொம்ப வந்து வருத்தப்பட்டு நாங்கள் உங்களை தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் அதே நேரத்தில் வந்து மீனாவும் வந்து பரவாயில்ல, ஒரு வழியாக இந்த மாதிரி இந்த பிரச்சனை ஒரு அளவுக்கு முடிவுக்கு வந்துடும் போல இருக்குது, இது மட்டும் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த விஷயம் எதுவுமே வந்து தெரியாத மாதிரியே பாண்டியன் அங்கே வராரு. ஆனால் அங்கே இருக்கிற எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து பாண்டியன் கேட்டிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பதட்டத்தோட நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் ராஜியுமே தன்னோட மனசில் இருக்கிற உண்மையெல்லாம் கொட்டின உடனே பாண்டியனை வந்து ரொம்ப கம்பீரமாக பார்க்குறாங்க. ஆனால் பாண்டியனும் பயங்கர கோபத்தோட ராஜியை பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பாண்டியன் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாரா இல்லை இதுக்கு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவல் வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.